வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். திருப்பத்தூரில் கல்லூரி மாணவிகள் சார்பில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இனி விரிவான செய்திகள். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் செயல்படும் நேஷனல் அகாடமி சமுதாய கல்லூரி சார்பாக சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. காவல் ஆய்வாளர் தலைமையில் திருப்பத்தூர் நகரின் முக்கிய வீதிகளான மதுரை ரோடு, பெரியகடை வீதி, நான்கு ரோடு என அனைத்து வீதிகளில் வழியாகவும் விழிப்புணர்வு பதாகைகளை கையில் ஏந்தியவாறு மாணவ மாணவிகள் சாலை பாதுகாப்பு பேரணி நடத்தினர். அதனைத் தொடர்ந்து நகரின் மையப்பகுதியான அண்ணா சாலை பழைய பேருந்து நிலையத்தில் கல்லூரி மாணவிகள் கருப்பு உடை அணிந்து மது அருந்தி வாகனம் ஓட்டுதல், இருசக்கர வாகனங்களில் விரைவாக செல்லுதல், போக்குவரத்து விதிமுறை மீறல் போன்றவற்றால் ஏற்படும் உயிரிழப்புகள் குறித்த விழிப்புணர்வு நாடகத்தை நடனத்துடன் நடத்தி காட்டினர். இந்நிகழ்ச்சியில் திருப்பத்தூர் நகர் காவல் ஆய்வாளர், போக்குவரத்து காவல் ஆய்வாளர் மற்றும் கல்லூரி பேராசிரியர்கள், மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக திருப்பத்தூர் செய்தியாளர் ரவி.